அப்படி அந்த நாகரிகம் தோன்றப்புல இருந்து நம்ம கூட இருந்த அந்த மாட்டை நம்ம எப்படி பார்த்துக்கிட்டோம்? அந்த மாட்டை இப்ப ஜல்லிக்கட்டு தடைன்னு சொல்லி அதை கொத்து கொத்தா அழிச்சுக்கிருக்கானே. பல்லாயிரம் வருஷமா நம்ம கூட இருந்த மாட்டை அப்படி அழிய விட்டு நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா நம்மளாம் ஒரு தமிழனா இல்லை நாமெல்லாம் ஒரு மனுஷனா? இந்த உலகத்துல தாய்ப்பால் குடிச்சு வளராத குழந்தை கூட இருக்கு. பசுமாட்டு பாலை குடிச்சு வளராத பிள்ளை இருக்கா? இல்ல. இது விவசாய நாடு விவசாய நாடுன்றாங்களே, அப்ப விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தானே ஆகணும். ஆனா தவறுன அரசுலாம் ஒரு அரசா? விவசாயம்னா எப்படி பண்றாங்க? தண்ணி, இயற்கை விவசாயம்னா என்ன பண்ணுவாங்க? தண்ணி மாட்டோட சாணத்தை போட்டு அவங்க உழுது இந்த மாதிரி விவசாயம் பண்றதை நம்ம பார்த்துருக்கோம். இப்ப செயற்கை உரத்தெல்லாம் போட்டு மண்ணை சாகடிச்சிட்டோம். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஜல்லிக்கட்டுன்னு சொல்லி மாட்டையும் சாகடிக்கிறோம். இப்ப தண்ணிக்காக நம்ம பக்கத்து மாநிலத்தில் போய் கெஞ்சிக்கி இருக்கோம். இப்ப விவசாயம் பார்க்க முடியாம தண்ணி இல்லாம விவசாயி இப்ப கடல்ல செத்துக்கு இருக்கான். இதுக்கெல்லாம் நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? இப்ப இந்த கூட்டத்துல நிறைய போலீஸ் இருப்பாங்க. என்னை மாதிரி யூனிஃபார்ம் போட்டு இப்படி பேசணும்னு எல்லாத்துக்கும் ஆதங்கம் இருக்கும். நேற்று நைட் டியூட்டி பார்த்துட்டு போய் ரூம்ல போய் மல்லாகப்பட்டு தூங்காம எத்தனையோ பேர் சிவில் ட்ரெஸ்ல இன்னமும் கூட்டத்திலே இருக்காங்க. அவங்க சார்பாகவும் நான் வந்திருக்கேன். இந்த இது வரைக்கும் எந்த ஒரு போராட்டத்திலையும் போலீஸ் இப்படி கலந்துக்கிட்டது இல்லை, நான் ஒத்துக்கிறேன். ஆனா இப்படி கலந்துக்கிருக்கேன்னா இந்த விஷயத்தோட சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா இதுக்குரிய ஆக்ஷனை எடுத்தா இந்த அமைதியான போராட்டம் அமைதியாகவே நடந்து அமைதியாகவே முடிஞ்சிடும். இந்த மண்ணில் தான் காந்தி முறந்தாரு, இந்த மண்ணில் தான் நேதாஜி முறந்தாரு. நான் வச்சுக்கோ.